வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது, நான் எனக்கு loco pilot ஆகணும், அதுக்கு நான் என்ன படிச்சிருக்கணும், எனக்கு என்ன சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் என்ன கேட்டிருந்தாருன்னா, சார் ஒரு தடவை train போயிட்டு இருக்கும்போது அவருடைய டைம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அந்த டிரைவர் அவர் வாட்டுக்கு இறங்கி போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த loco pilot ஆகணும்னா நீங்க என்ன படிச்சிருக்கணும், லோகோ பைலட்ல வரக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ஒரு லோகோ பைலட்டால தொடர்ந்து எவ்வளவு நேரம் வண்டி ஓட்ட முடியும், புதுசா போற ரூட்ல அவர் எப்படி வண்டி ஓட்டுவாரு, இதை பற்றி இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. நண்பர்களே, இப்ப நேரடியாக விஷயத்துக்கு வந்துடும். ஒருத்தர் வந்து loco pilot ஆக விரும்பினால் அவர் என்ன படிச்சிருக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா, பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமா படிச்சிருக்கணும். அது பாலிடெக்னிக்ல இந்த மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி இதுல வந்து நீங்க டிப்ளமா ஒன்று படிச்சிருக்கணும். அல்லது இப்போ வந்து பெரும்பாலும் +2 முடிச்சுட்டு ஐடி படிச்சிருந்தது நல்லது. ஏன்னா அப்பதான் வந்து கொஞ்சம் நாலேஜ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். இந்த லோகோ பைலட்ங்கிறது வந்து ஒருத்தர் நேரடியாக லோகோ பைலட்டாக ஆக முடியாது. முதலில் அவர் வந்து அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக தான் ஆக முடியும். ஸோ அசிஸ்டன்ட் loco pilot ஆகணும்னா அதற்குரிய தேர்வு எழுதணும். அது இந்த RRB railway recruitment போர்டால அவ்வப்போது நடத்தக்கூடிய அந்த தேர்வுல நான் சொன்ன ஏற்கனவே அந்த குவாலிஃபிகேஷனோட இருந்தீங்கன்னா அந்த தேர்வை நீங்க தாராளமா எழுதலாம். அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண பிறகு உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி இல்லாத தெளிவான பார்வை இருக்க வேண்டும், காது சரியாக கேட்கும் திறன் சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் கைகளில் தான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான உயிர்களை நீங்க டிராவல் பண்ணி கூட்டு போறீங்க. ஸோ அதற்கான உங்களுக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் தேர்வும் இருக்கும், அப்புறம் வந்து சைக்காலஜி தேர்வும் இருக்கும். இவை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க நிறைவு செய்து தேர்ச்சி பெற்று விட்டீங்கன்னால் உங்களை முதல்ல ட்ரைனிங் ஸ்டாஃபா அனுப்புவாங்க. அப்புறம் ட்ரைனிங் ஸ்டாஃபா அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்டிபிஷியல் ஒரு லோக்கோ கோச்சில் உட்காந்து ஓட்டினா எப்படிலாம் இருக்குமோ அதை ஒரு செயற்கையான முறையில அந்த மிஷின்ல உட்காந்து தான் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதன் பிறகு உங்களை எடுத்து என்ன செய்வாங்கன்னா, நேராக கொண்டு போய் உடனே வந்து அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டா மாற்ற மாட்டாங்க. கொஞ்ச நாளா ஷண்டிங் ட்ரிப் என்று சொல்லக்கூடிய அந்த ஷண்டர்ஸா அடுப்பாங்க. ஷண்டர்ஸ்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டேஷன்ல வந்து வண்டி நின்ன பிறகு அந்த கோச்சுகளை போற ஒரு என்ஜின் மூலமா இழுத்துட்டு கொண்டு போய் ஓரமா நிப்பாடுறது. ஸோ இந்த வேலை தான் முதல்ல கொடுப்பாங்க. இதுல பல நாட்கள் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு வண்டி ஓட்ட கத்துக்கிட்ட பிறகு குட்ஸ் train ல அனுப்புவாங்க உங்களை அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டா. ஸோ அதன் பிறகு பேசஞ்சர் train ல அனுப்புவாங்க. ஸோ அதன் பிறகு எக்ஸ்பிரஸ், அதன் பிறகு சூப்பர் ஃபாஸ்ட், இப்படி படிப்படியாக தான் நீங்க வந்து அதன் பிறகு தான் நீங்க வந்து பைலட் அளவுக்கு உயர முடியுமே தவிர அதன் வரை நீங்க வந்து அனுபவத்தை மேலும் மேலும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ட்ரைனிங்களுக்கு அடுத்த விஷயமானது அனுபவபூர்வமாக வரும்போது பல சிக்கல் வாய்ந்த விஷயங்களை நீங்கள் நாசுக்காக கையாள வேண்டியிருக்கும். இவருடைய ஊதியத்தை பொறுத்து பார்க்கும்போது நீங்க ட்ரைனிங் பீரியட்ல வந்து அப்ராக்சிமேட்டா இன்னைக்கு லெவலுக்கு ஒரு 20,000 ரூபாய் லெவல் தான் இருக்கும். ஸோ நீங்க அந்த போஸ்டிங் உள்ள போன பிறகு 40,000 தான் மாறிடும். அப்படி டபுள் மடங்கா மாறும். ஒரு loco pilot வந்து எவ்வளவு நேரம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவருடைய ஒரு வாரத்துக்கு 40 மணி நேரம் அவர் வந்து ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சராசரியாக 12 மணி நேரம் வந்து அவருடைய டியூட்டி பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் சாதாரணமாக 9 மணி நேரத்துக்கு மேல அவர் பார்க்க முடியாது இருக்காது. சரி, இப்போ அவர் டியூட்டி சமயத்துல என்னெல்லாம் கத்துக்க வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ரூட்ல போகும்போது அவருடைய டிவிஷன்ல மட்டும்தான் அவர் போஸ்டிங் கொடுப்பாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க. எந்த டிவிஷன்ல அவர் ட்ரைனிங் எடுத்தாரோ அதே டிவிஷன்ல மட்டும்தான் ரெகுலரா வண்டி ஓட்ட முடியும். புதுசா ஒரு டிவிஷன்ல போய் அவரால் வண்டி ஓட்ட முடியாது. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, அவர் போற ரூட்ல எந்தெந்த இடங்கள்ல எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல போகணும் அப்படிங்கிறத அவர் அடிக்கடி கவனிச்சு கவனிச்சு வண்டியை ஓட்டணும். சார், பகல் நேரத்துல தெரிஞ்சிடும், ராத்திரி நேரத்துல எப்படி தெரியும் இருட்டுக்குள்ள? அங்கதான் விஷயம் இருக்கு. அவர் அந்த ரூட்ல பகலிலும் 3 தடவை ஓட்டி ஆக வேண்டும், இரவிலும் 3 தடவை ஓட்டி ஆகணும். அப்பதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இரவு நேரத்திலையும் அவருக்கு வண்டியிலேயே லிமிட் தெரியணும். இந்த இடத்துல இவ்வளவு வேகத்துல போகணும், இந்த இடத்துக்கு மேல இவ்வளவு வேகத்துல போகக்கூடாது. அப்பப்ப டெம்பரவரியா ஏதாவது காஷன் கொடுத்தாங்கன்னா அதுக்கு நோட் ஆர்டர் வரும், அதை கவனிச்சு வண்டி ஓட்டணும். வண்டியை கிளப்புறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டு தான் ஏறணும். அது மட்டும் இல்ல, இதுக்கு முந்தைய டிரைவர் வந்து சில ரிப்போர்ட்லாம் எழுதி வச்சிருப்பாரு, இந்த வண்டியில என்ன பிரச்சனை இருக்குன்னு. அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னு பார்த்த பிறகுதான் வண்டி எடுக்கணும். நண்பர் ஒருத்தர் கேட்ட மாதிரிக்கு கன்னியாகுமரியில இருந்தோ அல்லது சென்னையில இருந்தோ டெல்லிக்கு போற வண்டியில அந்த லோக்கோ பைலட்டும் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டும் lp alp இந்த ரெண்டு பேரும் டெல்லி வரைக்கும் வண்டியை ஓட்டிட்டு போவாங்கன்னா ஓட்டிட்டு போக மாட்டாங்க, ஓட்டிட்டு போக முடியாது. இவர் எந்த டிவிஷனை சேர்ந்து இருக்காரோ, உதாரணத்துக்கு சென்னை டிவிஷன் சொன்னா இந்த சென்னை சென்ட்ரல்ல இருந்து விஜயவாடா வரைக்கும் தான் அவர் ஓட்டிட்டு போவார், அல்லது பல்கர்சா வரைக்கும் ஓட்டிட்டு போவார். பல்கர்சா போனோம்னா அந்த டிரைவர் இறங்கிடுவார். அதன் பிறகு வேறு டிரைவர் அந்த பல்கர்சா டிவிஷன்ல உள்ள ஒருத்தர் தான் அதுக்கப்புறம் ஓட்டிட்டு போக முடியும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சென்னை டிவிஷனோட டிரைவர் இந்த சென்னை டு பல்கர்சா வரைக்கும் தான் அவருக்கு ஓட்டக்கூடிய இந்த அனுபவம் இருந்திருக்கும். அதை விடுத்து அடுத்த ஒரு டிவிஷன்ல வண்டி ஓட்டணும்னா அந்த டிவிஷன்லயும் போய் 3 பகல் 3 இரவு ஓட்டி ஆகணும். ஓட்டி பயிற்சி பெற்ற பிறகுதான் அந்த டிவிஷன்ல வண்டி ஓட்ட முடியும். ஏன்னா எந்தெந்த கிலோமீட்டர்கள்ல ரயில்வே கேட் வருது, எங்க எங்க இந்த விசில் ஹார்ன் சத்தம் கொடுக்கணும், எங்கெங்க ஸ்பீடை குறைக்கணும், எங்கெந்த ஸ்பீடு கூட்டி போகலாம், இது போன்று பல்வேறு விஷயங்களை கவனித்து கவனித்து அவர் வண்டி ஓட்ட முடியுமே தவிர ஏதோ சும்மா சும்மா வண்டி ஓட்டிட முடியாது. சோ நண்பர் கேட்ட கேள்வி, தொடர்ந்து ஒரு டிரைவர் வந்து டெல்லிக்கு வரைக்கும் ஓட்டிட்டு போறாருன்னா அப்படி ஓட்டிட்டு போக மாட்டார். அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அந்த ஸ்டேஷன் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டேஷன்ல இறங்கி அவர் குறிப்பிட்ட நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அங்கே இருந்து திருப்பி எடுத்துட்டு வர வண்டியில பெரும்பாலும் அந்த தன்னுடைய ஹெட் குவார்டர்ஸ்க்கு திருப்பி வந்துடுவார். இப்படியாக வாரத்துக்கு 40 மணி நேரம் அவர் டியூட்டி பார்க்கணும்.
ரயில்வே ட்ராக் ஆனது எல்லா இடத்துலையும் ஒரே சமதளமாக இருக்காது. சில இடத்துல ஏத்தமாக இருக்கும், இறக்கமாக இருக்கும். அப்போ எந்த இடத்துல ஏத்தம் வருது, எந்த இடத்துல இறக்கம் வருது அப்படிங்கிறத கவனித்து அந்த பிரச்சனைகள்லாம் கவனித்து வண்டி ஓட்ட வேண்டியதுனால பெரும்பாலும் என்ன எல்லாருமே அப்படித்தான் அந்தந்த டிவிஷன்காரங்க தான் அந்த டிவிஷனில் வண்டி ஓட்டுவாங்க. அடுத்த டிவிஷனுக்கு மாறணும்னா அங்கேயும் போய் அவர் ட்ரைனிங் எடுத்த பிறகுதான் வண்டி ஓட்ட முடியும். அதனால ஒருத்தர் வந்து இறங்கிட்டாருன்னா அவர் டியூட்டி முடிஞ்சாச்சுன்னா அவர் இறங்குவார். அடுத்த டிவிஷனில் உள்ளவர் ஏறணும் ஒரு கட்டாயம். Loco pilot, assistant loco pilot பொறுத்த வரைக்கும் இப்போ பெண்கள்லாம் நிறைய பேர் இந்த வேலைக்கு வராங்க. இவர் வந்து யாருக்கூடலாம் கான்டாக்டில் இருக்குன்னு சொன்னிக்கிறீங்கன்னாக்கா காடோட கான்டாக்டில் இருக்கணும். அப்புறம் ட்ராக்கை பார்த்துக்கிட்டே போகணும். ட்ராக்ல வந்து குறுக்க யாராவது மனிதர்கள் போகிறார்களா, ஆடு மாடு போகுதா, அதை கவனிச்சு போகணும். எங்கெங்க ஹார்ன் அடிக்கணுமோ அந்த இடத்துல ஹார்ன் அடிக்கணும். இந்த லட்சத்துல எங்கேயாவது யாராவது ஒருத்தன் சங்கிலி பிடிச்சி இழுத்து வண்டி நிப்பாட்டினான்னா அந்த நேரத்தில் அவருடைய வேலை பன்மடங்கா இருக்கும். அவர் திருப்பி இறங்கி கடைசி வரைக்கும் காடு இருக்க வரைக்கும் அவர் போகணும். எந்த இடத்துல யாரு வண்டியை பிடிச்சி இழுத்துனான்னு போய் விசாரிக்கணும். அது யாரும் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அதன் பிறகு எந்த கோச்சில் அதை ரிலீஸ் பண்ணால் அதை போய் ரிலீஸ் பண்ணி விடணும். தான் வண்டி எடுக்கணும். இதுல மட்டும் என்ன கூத்துன்னா, சில நேரங்கள்ல அத்துவான காட்டுக்குள்ள ராத்திரி போல யாராவது செயினை பிடிச்சி இழுத்தாங்கன்னா பெரிய தலைவலி. ஸோ அந்த காட்டுக்குள்ள வண்டி நின்றும். திருப்பி இவர் போய் தான் அவ்வளோத்தையும் ரிலீஸ் பண்ணணும். இருட்டுக்குள்ள ஒண்ணுமே தெரியாது. அப்போ டார்ச் எடுத்து அடிச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் போகணும். சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த சிக்னல்களை பார்த்து பார்த்து வண்டி ஓட்டணும். ஸ்டேஷனுக்கு முன்னாடி போகும்போது எத்தனை கிலோமீட்டருக்கு முன்னாடி ஸ்டேஷன் வருதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கும். அதனால புது டிவிஷன்ல போகும்போது எத்தனை கிலோமீட்டர் ஸ்டேஷன் இருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஸோ அப்போ எந்த இடத்துல வண்டி ஸ்லோவாக போகணும்னு அதுக்கு தெரியும். அதுக்காகத்தான் அவர் ஏற்கனவே பழக்கப்பட்ட ரூட்ல தான் ஓட்ட முடியுங்கிறதுக்கு விஷயம் இதுதான். ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ள என்டர் பண்றதுக்கு முன்னாடி சிக்னல் இருக்கும். ஸோ ஸ்டேஷனுக்கு உள்ள நுழையிறதுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அவர் ஸ்பீடை குறைச்சி, வேகத்தை குறைச்சி, பிரேக்கை மிதிச்சு கரெக்டா போய் அந்த சிக்னல் பக்கத்துல நின்று அதன் பிறகு சிக்னல் விழுந்த பிறகு தான் பிளாட்ஃபார்ம்ல நுழைய வேண்டியிருக்கும். அது பகல் நேரத்தில் கூட ஓரளவுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இரவு நேரத்தில் 12 மணி 1 மணிக்கும் போது ஸ்டேஷன் எங்க இருக்கு எப்படி வரும் தெரியாது. தூரத்தில் வரும்போது பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல சிக்னல் இருக்காத பார்த்து நிப்பாட முடியும். அது மட்டும் இல்ல, இந்த டியூட்டியில உள்ள சிக்கல் பாத்தீங்கன்னாக்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க இவர் தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு சரியாக நேரமே இருக்காது. ஏன்னா இவர் டியூட்டிக்கு போயிட்டு இன்னைக்கு போயிட்டு 3 நாள் 5 நாள் கழிச்சா வருவார். அது வரைக்கும் பசங்க பொன் பிள்ளைங்கள்லாம் வந்து அம்மாவுடைய கண்ட்ரோல் தான் இருக்கணும். பொதுவாகவே இந்த ரன்னிங் ஸ்டாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல், கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, தீபாவளி இந்த மாதிரி விடுமுறைலாம் அவங்க எடுக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரூல்ஸ்ல வராது. ஸோ அவங்க என்ன ஆனாலும் சரி வண்டி ஓட்டி தான் ஆகணும். இன்னைக்கு தீபாவளி நான் எப்படி லீவ் எடுப்பேன்னா லீவு இயல்பாக வாய்த்தால் தான் அந்த லீவு அனுபவிக்க முடியும். அல்லது தீபாவளியோ பொங்கலோ வண்டி ஓட்டணும்னா ஓட்டி தான் ஆகணும்.
ரயில் என்ஜினுக்குள்ளே டாய்லெட் எதுவும் கிடையாது. ஸோ லோக்கோ பைலட்டுக்கும் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கும் அவங்க டாய்லெட் போகிறது வந்து பொதுவாகவே அவருடைய உடலும் மனமும் அதற்கேற்றவாறு மாற்றிக்கொள்ளப்படும் என்பதுதான் நடைமுறை யதார்த்தம்.
அதாவது வண்டியில் ஏறுறதுக்கு முன்னாடியே கழிவறையை முறையாக உபயோகப்படுத்திட்டு அப்புறம் தான் பெரும்பாலும் வண்டியில் ஏறுவாங்க. அது மட்டும் இல்லை, வண்டியில் பயணிக்கும் போது உரிய அளவில் குறைந்த அளவில் தண்ணீர் பருகிக்கிட்டு தான் போவாங்க. அப்படியும் ரொம்ப அவசரம் ஏற்படும் போது சிக்னல் பக்கத்தில் நிற்கும் போதோ அல்லது ஸ்டேஷனில் 2 நிமிஷம் நிற்கும் போதோ யாராவது ஒருத்தர் வந்து இறங்கி என்ஜினுக்கு அடுத்த உள்ள டாய்லெட்டை, அதாவது அந்த பெட்டியில் உள்ள டாய்லெட்டை பயன்படுத்திட்டு உடனே மாறிக்கிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சிக்னல் விழுந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோவாக ஓட்டி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஏஎல்பிக்கு பார்த்துக்கிடுவார், ஒரு lp வந்து டாய்லெட் போயிட்டு வந்துக்கிடுவார். இப்படி அவங்க மாற்றி மாற்றி பயன்படுத்திக்கிடுவாங்க.
எல்லாத்தோட loco pilot தன்னுடைய கடமையிலிருந்து சிறிதளவு தவறினாலும் அவருக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது உடனடியாக வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க டியூட்டியிலிருந்து. அதனால வந்து அவர் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த லோக்கோ பைலட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு அவ்வளவு கடுமையான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. திரும்பவும் சொல்லக்கூடிய காரணம் ஒன்னே ஒன்று தான், அவரை நம்பித்தான் ஆயிரக்கணக்கான பயணிகள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நண்பர்களே, இப்போ இந்த loco pilot LP, assistant loco pilot ALP இந்த உத்தியோகத்தில் உள்ள சிரமங்கள், நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்று ரயில்வே சார்ந்த தகவலுக்கு தொடர்ந்து இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.